அக்குபஞ்சர் கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற வீடியோ சீரீஸில் இது ஆறாவது வீடியோ, அதாவது ஆறாவது வகுப்பு. இந்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மனித உடம்புல இருக்கிற முக்கியமான உறுப்புகளில் எந்த உறுப்பு எந்த உறுப்புக்கு சக்தி கொடுக்குது, அதாவது எந்த உறுப்பு எந்த உறுப்பை இயக்குது அப்படிங்கிற ஒரு முக்கியமான உண்மையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பாடத்தை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல ஆரம்பிக்க போகிறது நிலம் அப்படிங்கிற நிலம் அப்படிங்கிற பஞ்சபூதத்தோட உறுப்பாகிய மண்ணீரலை நம்ம எடுத்துக்குவோம். இந்த மண்ணீரலிருந்து ஆரம்பிப்போம். மண்ணீரல் அப்படிங்கிற உறுப்பு நுரையீரல் அப்படிங்கிற உறுப்பை இயக்குது. நுரையீரல் அப்படிங்கிற உறுப்பு சிறுநீரகங்கள் அப்படிங்கிற உறுப்பை இயக்குது. சிறுநீரகங்கள் அப்படிங்கிற உறுப்பு லிவரை இயக்குது. கல்லீரல் அப்படிங்கிற உறுப்பு இதயத்தை இயக்குது. இதயம் அப்படிங்கிற உறுப்பு எகைன் மண்ணீரலை இயக்குது. இது வந்து ஒரு சுற்றோட்டம் மாதிரி நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதை வந்து பஞ்சபூத சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அக்குபஞ்சரில் இதை ஆக்கச்சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உறுப்பு இன்னொரு உறுப்பை இயக்குது அப்படின்னு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது ஒரு உறுப்பு இன்னொரு உறுப்புக்கு சக்தி கொடுக்குது அப்படின்னு நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டாலும் சரிதான். இந்த சுற்றோட்டத்தோட அர்த்தம் என்ன அப்படின்னா, மண்ணீரல் அப்படிங்கிற உறுப்பு நுரையீரலுக்கு சக்தி கொடுக்குது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மண்ணீரல் பலகீனமாச்சு அப்படின்னா அது சக்தி கொடுக்கக்கூடிய நுரையீரலும் பலகீனமாகி நுரையீரல் வந்து நோய்வாய்ப்படும் அப்படின்னு அர்த்தம். சிறுநீரகங்கள் வந்து லிவருக்கு சக்தி கொடுக்குது. அப்போ லிவர் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதற்கு சக்தி கொடுக்கக்கூடிய உறுப்பாகிய சிறுநீரகங்களில் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம். இதயம் பாதிக்கப்படுகிறது அப்படின்னா, இதயம் வந்து பலகீனமாகுது அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அதற்கு சக்தி கொடுக்கக்கூடிய உறுப்பாகிய கல்லீரலும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த சுற்றோட்டத்தை வந்து ஒரு ஸ்கிமேட்டிக்காக ஒரு படம் மாதிரி நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அக்குபஞ்சரில் இது மிக மிக அடிப்படையான ஒரு பாடம். அக்குபஞ்சரோட அடிப்படை தத்துவங்களில் நீங்கள் ரொம்ப தரவாக இருந்தால் தான் நீங்கள் ஒரு சிறந்த அக்குபஞ்சர் நிபுணர் ஆக முடியும். அந்த தத்துவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆரம்ப கட்டத்தில் போடுற வீடியோக்கள்லாம் வெறும் ரொம்ப பேசிக்கான ஒரு கான்செப்ட்டு. ஆனால் நீங்கள் அக்குபஞ்சரில் ஒரு நிபுணராக நிற்கிறதுக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப அடிப்படை. அதனால் கொஞ்சம் சிரமமாக இருக்க மாதிரி இருந்தால் கூட இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் திருப்பி திருப்பி இதை கவனமாக கேட்டு நல்லா நீங்கள் புரிஞ்சுக்குங்க, நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு முக்கியமான பாடத்தில் சந்திப்போம்.